எவ்ரிவன், இந்த வீடியோவில் நாம் சி வை தாமோதரனாரின் சில குறிப்புகள் பார்க்கலாம். தமிழ் பதிப்புலக தலைமகன் என்று சிறப்புடன் போற்றப்படுபவர். இலங்கை யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர். தமிழ்நாட்டுக்கு வருகை புரிந்து அவருடைய இருபதாவது வயதிலேயே நீதிநெறி விளக்கம் என்னும் நூலை உரையுடன் பதிப்பிட்டு வெளியிட்டார். நீதிநெறி விளக்கம் நூலின் ஆசிரியர் குமரகுருபரர். மேலும் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டில் தொல்காப்பியர் சொல்லதிகாரத்திற்கும் சேனாவரை உரையும் கலித்தொகை, இறையனார் அகப்பொருள், வீரசோழியம் நூல்களை பதிப்பித்து புகழ் கொண்டார். அவர் எழுதிய நூல் நில்லாது, கட்டளை கலித்துறை, நட்சத்திர மாலை, சூளாமணி வசனம். மேலும் பள்ளிப்பாட நூல்களான ஆறாம் வாசக புத்தகம் நூல்களை எழுதியுள்ளார். பெர்சிவல் பாதிரியாரால் நடத்தப்பட்ட தினவர்த்தமானி என்னும் இதழுக்கு சி வை தாமோதரனார் ஆசிரியராக நியமிக்கப்பட்டார். ஆங்கிலேயர் பலருக்கு தமிழ் கற்றுத்தந்தவர். சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் பண்டிதராக நியமிக்கப்பட்டவர். மேலும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் புதுக்கோட்டை உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் சி வை தாமோதரனார். Thank.